அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய சின்ன வயசுலலாம் பார்த்திங்கன்னா, மயிலெலாம் பார்த்திங்கன்னா நாங்கள் திரைப்படத்துலேயும் புத்தகத்துலேயும் இது போன்ற பகுதிகளில் தான் நம்ம பார்த்துருப்போம். எங்கள் பகுதிகளில் நேரடியாக மயிலை வந்து பார்க்க முடியாது. ஆனால் சமீப காலமாக சமீப காலமானா ஒரு பத்து பதினஞ்சு ஆண்டுகளாக பார்த்திங்கன்னா மயில் வந்து தாராளமாக கண்ட நிறைய இடத்துல வெளிப்படையாக நேரடியாகவே பார்க்க முடியுது. அதுபோல் இப்போது ஒரு நம்ம மயில் தான் பார்க்க போகிறோம். நல்லா பாருங்கள், இந்த மரத்தில் ஒரு மயில் வந்து அமர்ந்துட்டுருக்கு. தெளிவாக தெரியாதுன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் அருகில் போனால் தெரியும்னு நினைக்கிறேன். கிட்ட போய் பார்க்கலாம். பாருங்க பாருங்க, பறந்து போகுது பாருங்க மயில். மிக அருமை. நன்றி.